ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனிய காலை வணக்கத்தை உனக்கு சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். சந்தோஷ செய்தியோடு. உன்னுடைய பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நீ கடுமையாக போராடி வருகின்றாய் அல்லவா? அதற்கான முயற்சிகளிலும் நீ ஈடுபட்டு வருகின்றாய் அல்லவா? அது உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு புரிவதில்லை என நீ கவலைப்பட்டும் கொண்டிருக்கின்றாய். அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியமில்லை. நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வா, முன்னேறி கொண்டே வருவாய். அதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன் உழைப்புக்கேற்ற வெற்றி உன்னை தேடி வரும். உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் உன்னை தேடி வரும். அப்போது யாருக்கும் புரிய வேண்டுமோ அவர்களுக்கு புரிந்து கொள்ளட்டும். அதற்குள் நம்பிக்கையோ பொறுமையோ நீ இழக்காதே. உன்னால் முடியும். நீ உயரங்களை நிச்சயம் தொடுவாய். உன் துயரங்களை எல்லாம் போக்கி உன் உயரங்களை நிச்சயம் நீ தொடுவாய். சந்தோஷமாகவே எல்லா நாளையும் உற்சாகமாக நீ தொடங்கிப்பார். மனதில் உள்ள சங்கடங்களை எல்லாம் மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் வாழ்வது? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ நீ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகள் இருக்கிறதே தவிர உன்னுடைய மனதில் இல்லை. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கின்றது. அந்த நிலைக்கு அது உன்னை தள்ளி வைத்திருக்கிறது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல தளர்ந்தும் போய்விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் உனக்கு வருகின்றது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என உன் மனதில் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் வந்துவிட்டேன். உனது துக்க நாட்கள் எல்லாமே முடிந்து போய்விட்டன. இனி நிம்மதி உனக்கு நிரந்தரமாக உன்னை ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு உன்னை வர வைக்கத்தான் போகின்றேன். உனக்கு நிம்மதியும் மன நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என் உயிரையும் கொடுத்து அவர்களை காப்பது என நான் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். எனது வார்த்தையை நான் காப்பாற்றவே ஒவ்வொரு நாளும் நான் போராடி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாவற்றையுமே தீர்த்துவிட்டு உனக்கு நல்வாழ்க்கையை தருவதற்காகவும் உன் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்து நிற்பதற்காகவும் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உன் பொருளாதார முன்னேற்றம் பெறுவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்துவிட்டேன். வெகு விரைவாகவே உழைப்புக்கேற்ற ஊதியத்தோடு நல்ல பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. இது யாருக்கும் வெளியே சொல்லிவிடாதே. எப்பொழுதும் உனக்குள்ளேயே ரகசியமாக வைத்துக்கொள். வெளியே சொன்னால் அந்த விஷயம் நடப்பது மிகவுமே கடினமாகிவிடும்.